இப்போ நமக்கே தெரியும், அதாவது ilayaraja வைரமுத்து பிரச்சனை கொழுந்து விட்டு எரிஞ்சிட்ருக்கு அப்படின்னு. குறிப்பாக பார்த்தீங்கன்னா வைரமுத்து இளையராஜாவோட பேரையே சொல்லாமல் அவர் வந்து ஒரு பாடலுக்கு இசையும் முக்கியம் மொழியும் முக்கியம், அதாவது பாடல் வரிகளும் முக்கியம் அப்படின்னு சொல்லி ஒரு விழா மேடையில் பேசியிருந்தார். இதை பார்த்த இளையராஜாவோட ரசிகர்கள்லாம் வைரமுத்துவை கண்ணா பின்னான்னு விமர்சனம் பண்ண ஆரம்பிச்சாங்க. இன்னும் சொல்லப்போனால் இளையராஜாவோட தம்பியும் இசையமைப்பாளருமான நம்ம கங்கை அமரன் பார்த்தீங்கன்னா வைரமுத்துவை ரொம்ப தகாத வார்த்தைகளை திட்டி அவருக்கு மிரட்டல் கூட விடுத்தார். இதை பார்த்த எல்லாருமே கங்கை அமரனை கழுவி கழுவி ஊற்ற ஆரம்பிச்சாங்க. நீங்கள் என்னமோ உத்தமன் மாதிரி பேசுறீங்க, நீங்களே சில வருடங்களுக்கு முன்னாடி ilayaraja வந்து தப்பான ஆள், அவர் நல்ல மனுஷன் கிடையாது, இன்னும் சொல்லப்போனால் வேற வேற மியூசிக்கல் ட்ரெஸ் போட்டிருந்த அந்த டியூனை திருடி தான் ilayaraja போட்டிருந்தாரு. இன்னும் சொல்லப்போனால் பாக்யராஜோட மூன்று முடிச்சு கூட பார்த்தீங்கன்னா நான் போட்ட சில டியூனை வந்து அவர் போட்டதாக மாற்றிக்கிட்டாரு. ஸோ இந்த அளவுக்கு மோசமான ஒரு ஆள் தான் என் அண்ணன் ilayaraja அப்படின்னு கங்கை அமரனே பல வருடங்களுக்கு முன்னாடி ஒரு விழா மேடையில், ஏன் பல விழா மேடையில் கூட சொல்லியிருக்காரு. ஆனால் இப்போது அவர் கூட ilayaraja சேர்ந்ததாலையும் அவர் குறிப்பிட்ட அரசியல் கட்சியில் இருக்கிறதாலையும் பார்த்தீங்கன்னா வைரமுத்துவை எதிர்த்தே ஆக வேண்டிய கட்டாயம். அதனால் ilayaraja வந்து ரொம்ப நல்ல மனிதர், வைரமுத்து தப்பான ஆள், ilayaraja மட்டும் பார்த்தீங்கன்னா அவர் மனசு வைக்கலாம் வைரமுத்து வந்திருக்கவே முடியாது அப்படின்னு சொல்லி வைரமுத்து வந்து பயங்கரமாக கழுவி கழுவி ஊற்றுனாரு. ஸோ இதற்கு பதில் அளித்த நம்ம தயாரிப்பாளர் k rajan அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, என்னது ilayaraja வாய்ப்பு கொடுத்ததால தான் வைரமுத்து இவ்வளோ பெரிய இடத்துக்கு வந்தாரா? இளையராஜாவை விட வைரமுத்து வந்து பார்த்தீங்கன்னா திறமைசாலி தான். ilayaraja வாய்ப்பு கொடுக்கலனாலும் வேற ஏதாவது இசையமைப்பாளர்கள் வைரமுத்துக்கு வாய்ப்பு கொடுத்துருப்பாங்க. அந்த திறமையும் தகுதியும் அவருக்கு இருக்குது. வைரமுத்து அவர்கள் பார்த்தீங்கன்னா இப்போ இருக்கிறத விட மேலும் பல உயரங்களுக்கு கூட போயிருக்க முடியும். அதனால் இளையராஜால தான் வைரமுத்து வந்தார் அப்படிலாம் சொல்லாதீங்க. இன்னும் சொல்லப்போனால் நீங்கள் சொல்கிற மாதிரி பார்த்தா பஞ்சு அருணாச்சலம் அப்படிங்கிற ஒரு மனிதன் இல்லைன்னா இன்னைக்கு இளையராஜாவே யாருன்னு தெரியாது. அதனால் உங்களுக்கு வாய்ப்பு கொடுத்தது, வளர்த்து விட்டது பஞ்சு அருணாச்சலம் தான். ஸோ இதை நீங்கள் என்ன சொல்றீங்க? ஸோ சினிமாவில் வந்து எல்லாருக்கும் யாராவது ஒருத்தர் வாய்ப்பு கொடுப்பாங்க, நம்ம வாய்ப்பு கிடைச்சா மற்றவங்களுக்கு கொடுப்போம். இதுதான் வந்து சினிமாவோட சுழற்சி. இன்னும் சொல்ல போனால் கங்கை அமரன் இது மாதிரியெல்லாம் பேசுறதை இதோட நிறுத்திக்கணும். இளையராஜாவுக்கு பேராசை பிடிச்சிருச்சு, அதனால தான் இந்த மாதிரியான பிரச்சனைகள்லாம் தொடர்ந்து உருவாக்கிட்டே இருக்காருன்னு கே ராஜா அவர்கள் ஒரே டைமில் இளையராஜாவையும் கங்கை அமரனையும் பயங்கரமாக கடுமையாக விமர்சனம் பண்ணியிருக்காரு.